சிவபெருமான் யானை வடிவ அரக்கனை சம்காரம் செய்த அஷ்டவிரட்ட தலங்களில் ஒன்றான வழுவூர் வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஐம்பத்தி இரண்டு அடி உயர கொடிமரம் பிரதிஷ்டை நிகழ்ச்சி கிரைன் உதவியுடன் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் கிராமத்தில் அஷ்டவீரட்ட தலங்கள் எனப்படும் இறைவன் சம்காரத்தில் ஈடுபட்ட எட்டு ஆலயங்களில் ஒன்றான வழுவூர் வீரட்டேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. முனிவர்களால் ஏவிவிடப்பட்ட யானை வடிவ அசுரனை சம்காரம் செய்த ஆலயமான வழுவூர் வீரட்டேஸ்வரர் ஆலயம் அஷ்டவீரட்ட தலங்களில் ஆறாவது தலமாக போற்றப்படுகிறது. இந்த அறநிலை ஆட்சித்துறைக்கு சொந்தமான இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்றது. அதன் பின்னர் பாலாலயம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் ஏப்ரல் நான்காம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு ஆலய முகப்பில் புதிய கொடிமரம் பிரதிஷ்டை செய்யும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அஸ்ஸாமிலிருந்து வரவழைக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு அடி உயர கொடிமரம் இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதனை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு வாஸ்து சாந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கோபூஜைக்கு பின்னர் கொடிமரத்திற்கு சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு பெண்கள் மற்றும் பொதுமக்கள் பக்தர்கள் மஞ்சள் குங்குமம் சந்தனமிட்டு கொடிமரத்தை வழிபாடு செய்தனர். தொடர்ந்து கிரைன் உதவியுடன் ஆலயத்தில் கொடிமரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.